ஹாய் ஷாம். தமிழ்நாடு. நல்லது. சாப்பிட்டேன்ப்பா பார்த்தி. நீங்க? விடுங்க பிரகாஷ். என்ன சொன்னீங்க? இவ்வளோ சாரி கேட்குறீங்க. அப்படி என்ன சொன்னீங்க? Good night Abbas. Good night. Hi Murugan. Ram யாரை கேட்குற? பிரியாவை கேட்குறியா? எதுக்கு பிரியா கோச்சுக்கிட்டா? என்ன சொன்ன? ஓ, தமிழ் அழகா பேசுறேன். நான் தமிழ் தானுங்களே, நான் தமிழ் நல்லா பேசுவேன். நம்ப முடியலையேப்பா இவ்வளோ மரியாதையாக கமெண்ட் பண்ணுவீங்கிறதெல்லாம். ஏ போடா புறம்போக்கு போடா நீ. ஹாய் ஷாம். மரியாதையாக கமெண்ட் போட்டால் எல்லாருக்குமே மரியாதை. நான் துபாய்ங்க. துபாய் குறுக்கு சந்து, Dubai main road, Dubai. Thank you so much like போட்டதுக்கு. கார்த்திக் ஹாய். Hi brother. அவசியம் தெரியணுமானா உங்கள் அம்மாவை போய் கேள்றா. Dash Bhaskar dash. Hi Raju Gandhi. Thank you so much first like போட்டதுக்கு. லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. பிரியா இருக்கியா பிரியா? தண்டஸ்வர் பிரதர் வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வெண்டைக்காய் குழம்பு. Okay Rajesh, okay. Hi Akash brother. Hi Mani. Hi Balraj brother, வணக்கம். ஹாய் மதன்ராஜ் பிரதர், welcome. தூங்கணும் பிரதர். ஏழையின் சிரிப்பு. பிரதர் தெரியாம வேற பிரதர் பேட் கமெண்ட் நினைச்சு உங்களை ரிமூவ் பண்ணிட்டாரு. ஜான்சன் பிரதர் எப்படி இருக்கீங்க? நிதிஷ் என்னப்பா உனக்கு பிரச்சனை? ஏன்பா இப்படி கிறுக்குத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? Welcome. என்ன சாப்பிட்டீங்க? விஜயா ஹாய்.
Crazy hi. நானும் நல்லா இருக்கேன் பிரதர். நல்லா இருக்கேன் பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க? சிபி, ஒரு நாள்ல வந்த உடனே நாங்க குடுக்கறது இல்லை ஸ்பேனர். ஒரு 2, 3 நாளாச்சும் நம்ம லைவ் வாங்க, நான் கண்டிப்பா குடுக்குறேன். Hi Madan brother. Hello Bala, welcome. Sivakumar brother hi, வணக்கம்.
மாம்சிமா இங்க பாரு பாப்பா.
கிறுக்கு இல்லையா? சரிப்பா. ஆமா பிரதர், துபாயில தான் இருக்கோம். நல்லா இருக்கேன் பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க நல்லா இருக்கீங்களா? சந்தோஷம். Hi Thalapathy, welcome. Hi free fire brother, உங்க பேர் சொல்லுங்கப்பா. ஓகே பாய்.
உனக்கு தூக்கம் வந்தா போய் தூங்குப்பா. ஏன்பா அடுத்தவங்க தூங்கலன்ட்டு உனக்கு ஏன்பா கஷ்டம்? உனக்கு தூக்கம் வந்தா போய் தூங்கு. யாரும் உன்னை தொந்தரவு பண்ண.
ஹாய் செந்தில் பிரதர், சாப்பிட்டாச்சா? வாமா எக்கா வா பிரியா. வாடா வாடா.
ஹாய்மா பிரியா. என்னம்மா ஸ்பெஷல் இன்னைக்கு?
ஹாய் கண்ணன். முத்துகிருஷ்ணன்.